Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது குழம்பு வகைகள், சாம்பார், வறுவல், பொரியல் இப்படி எல்லாத்துக்குமே சேர்க்கக்கூடிய குழம்பு மிளகாய் தூள் தாங்க. சாம்பாருக்குன்னு ஸ்பெஷலாக நம்ம சாம்பார் பொடியும் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா இதையும் சாம்பாருக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். வாசனை மாறாமல், அந்த கலர் மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக, அதே சமயத்தில் வருஷங்கள் ஆனாலும் கெட்டு போகாத ஒரு சுவையான, அதே சமயத்தில் நல்லா மணம் மணக்கிற ஒரு குழம்பு மிளகாய் தூள் recipe தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இந்த குழம்பு மிளகாய் தூளை நான் சொல்கிற அதே பக்குவத்தில் அதே அளவுகளில் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், வாசம் போகாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர் நல்லா ஏர்டைட் கண்டெய்னராக இருக்கணும், ஈரம்லாம் துளி கூட அதில் இருக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் அப்ராட் போகிறீங்க, அங்கே விலை அதிகமாக இருக்கும். நம்ம ஊரில் அதே தரத்தில் நல்ல குறைவான விலையில் கிடைக்கிற பொருளை அங்கே அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு மனசு வராது. அதனால நீங்கள் இங்கேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு போய் ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா 3 வருஷம் கூட இந்த தூளை நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ இங்கே சொந்த ஊர் வந்துட்டு தான் போவாங்க. அதனால தேவையான அளவுக்கு நீங்கள் இந்த குழம்பு மிளகாய் தூளை அரைச்சி எடுத்துகிட்டு போகலாம். எப்படி அரைக்கணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வெளியூர் போகிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ தான் சமையல் பழகுறீங்க, புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு, இதுக்கு குழம்பு மிளகாய் தூளுக்கு கரெக்டான அளவு தெரியல அப்படிங்கிறவங்களும் இந்த அளவை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட குழம்பு வகைகள், சாம்பார் வகைகள், வறுவல் வகைகள் எல்லாமே நல்ல சுவையாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். பொதுவாக குழம்பு மிளகாய் தூள் அரைக்கணும் அப்படின்னா நல்ல கோடை காலத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க. குளிர்காலத்தில் அரைச்சிங்கன்னா அது நீண்ட நாட்களுக்கு வராது. அப்படி வேறு வழி இல்லை, நம்ம குளிர்காலத்தில் தான் அரைக்க வேண்டி இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் அரைக்கிறதுக்கு நான் குண்டு மிளகாய் தான் எடுத்திருக்கேன். மிளகாயை இது போல் நீங்கள் அழுத்தும் பொழுது அப்படியே அது உடஞ்சி விழணும். அந்த அளவுக்கு வெயிலை நீங்கள் காய வச்சுக்கணும். நல்ல கோடைக்கால வெயிலாக இருந்ததுன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். சில சமயம் 2 நாட்கள் தேவைப்படும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது போல் நல்லா காய வச்சுக்கோங்க. பொதுவாக மிளகாயோட காம்பை நீக்கிட்டு தான் நான் அரைப்பேன். சிலர் காம்போடையே அரைப்பாங்க, அதில் எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா காம்பு பகுதி இருந்ததுன்னா மிளகாய்த்தூள் நல்ல ஒரு கலர் எடுத்து கொடுக்காது.
காம்பு பகுதியில் ஏதாவது பூஞ்சையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்ம மிளகாய்த்தூளை சீக்கிரமாக கெட்டு போக வச்சிடும். அதனால தான் இப்போ நான் சேர்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, கலருக்காக தான் நான் சேர்க்கிறேன். 1 கிலோ அளவுள்ள குண்டு மிளகாய் எடுத்தேன். அதுக்கு 1/4 கிலோ அளவுள்ள காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் நல்ல குவாலிட்டியில் கிடைக்கிறதா அப்படின்றத பார்த்து வாங்கிக்கோங்க. அதற்கு அடுத்தது ஒரு கடாய் எடுத்துகிட்டு அந்த கடாயில் தனியாவை லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுக்க போகிறோம். கலர் மாறக்கூடாது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. 1 கிலோ அளவுள்ள குண்டு மிளகாய், 1/4 கிலோ அளவுள்ள காஷ்மீரி மிளகாய், 1 கிலோ அளவுள்ள தனியா நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிக அளவில் செய்யும் பொழுது இந்த அளவை அப்படியே டபுளாக மாற்றிக்கோங்க. குறைவான அளவு அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கோங்க. தனியாவை இதே போல் வறுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். நம்ம வச்சுருக்க 1 கிலோ அளவுள்ள தனியாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துட்டு பெரிய தட்டில் கொட்டி ஆற விட்டுடுங்க. இப்போ அதே கடாயில் 100 கிராம் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு வறுக்க போகிறோம். மிளகுலேருந்து அந்த ஸ்மெல் வரும். அதே சமயத்தில் கையில் தொட்டு பார்த்தா கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கணும். அந்த அளவு வறுப்பட்டாலே போதும், கலர் மாறக்கூடாது. இப்போ இந்த மிளகை எடுத்து தனியாக இன்னொரு ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போது இதே கடாயில் 100 கிராம் அளவுள்ள சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் கலர் மாறாமல் நமக்கு வறுபடணும். லைட்டாக இதெல்லாம் சூடு ஏறிச்சுன்னா போதும். ஏன்னா இது எல்லாமே நல்லா காஞ்சி தான் நம்ம கைக்கு வரும். அதனால சூடு ஏறணும். ஏன்னா இது போல் நம்ம வறுத்து செய்யும் பொழுது அந்த மிளகாய் தூளோட வாசமும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக பூச்சி வண்டெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். சீரகத்தையும் எடுத்து மிளகு கூடயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சோம்பு சேர்க்கலாம். சோம்போட அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ மிளகாய் 1 கிலோ தனியாக்கு 200 கிராம் வரைக்கும் சோம்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 150 கிராம் அளவுள்ள சோம்பு சேர்க்குறேன். மிளகு சீரகத்தோட அளவை விட சோம்போட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கட்டும். சோம்போட அந்த ஸ்மெல் நம்ம குழம்பு சாம்பார்லாம் செய்யும் பொழுது நல்லா நமக்கு தூக்கலாக இருக்கும். அதனால சோம்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்படலைன்னா வேணால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சோம்பையும் எடுத்து அதே பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ கடுகு சேர்க்கிறோம். கடுகோட அளவு 50 கிராம். எந்த அளவு மிளகு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவு கடுகு எடுத்தால் போதும். கடுகு நம்ம சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் இருக்கும். அது வறுப்பட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆகி இது போல் கொஞ்சம் ஒயிட் கலர் கலந்து வரும். படபடபடன்னு பொரிக்கும். கடுகு இந்த கலர் வர வரைக்கும் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்து அதே பிளேட்டில் கொட்டிடுங்க. இப்போ நம்ம அதே கடாயில் துவரம் பருப்பு சேர்க்கிறோம். துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா 100 கிராம்லேருந்து 200 கிராம் அளவு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பையும் சேர்த்துட்டு லைட்டாக கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த துவரம் பருப்பு சேர்க்கறதுனால நமக்கு அந்த குழம்பு சாம்பார்லாம் செய்யும் பொழுது அந்த திக்னஸும் கிடைக்கும். அதனால தான் இப்போ துவரம் பருப்பு வறுத்தாச்சு.
அதே கடாயில் அரிசி சேர்த்து வறுக்க போகிறோம். அரிசி இட்லிக்கு பயன்படுத்துகிற அரிசி நான் சேர்க்கிறேன். அப்படி இல்லை சாப்பாட்டுக்கு நம்ம பயன்படுத்துகிற அரிசி, அதாவது பச்சரிசி சேர்க்கக்கூடாது, புழுங்கல் அரிசி சேர்க்கணும். புழுங்கல் அரிசி 100 கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. அதாவது அது இட்லிக்கு பயன்படுத்துகிற குண்டு அரிசி, IR 20 அரிசி, இல்லை சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற பொன்னி அரிசி, இது போல் எது இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கிட்டு இது போல் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரி அரிசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு எடுத்து ஆற வச்சுருங்க. இப்போது அதே கடாயில் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தோட அளவு பார்த்துக்கோங்க. அதாவது இந்த பெருங்காயம் அப்படியே தட்டையாக இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு ஸ்பூனில் வச்சா அந்த ஸ்பூனோட அளவுக்கு இருக்கும். தூள் பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் வறுக்கணுன்றது இல்லை, டைரெக்டாகவே நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா இது போல் வறுத்து சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்கறதுனால நம்மளோட அந்த மிளகாய் தூள் நல்லா மணமாக இருக்கும். அதே சமயத்தில் பூச்சிலாம் பிடிக்காமல் இருக்கும். நல்லா வறுத்துட்டு இந்த பெருங்காயத்தை எடுத்து நம்ம வச்சிட போகிறோம். எல்லா பொருட்களுமே அதுக்கு உண்டான நேரம் வரைக்கும் கரெக்டாக கைவிடாமல் வறுத்திங்கன்னா தான் அதனோட வாசமும் நல்லாயிருக்கும், பொருட்களும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இதே போல் இந்த பொருட்களை வறுக்கும்பொழுது கொஞ்சம் கருகிடுச்சுன்னா கூட நமக்கு அந்த கலர் மாறிடும். அந்த கரெக்டான ரெட் கலரில் நமக்கு மிளகாய்த்தூள் கிடைக்காது, அந்த டேஸ்ட் மாறிடும். அதனால் எல்லா பொருட்களுமே பக்குவம் மாறாமல் கரெக்டாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு துண்டு, அதாவது ஒரு 1.5 இன்ச்சு நீளம் இருக்கும், அந்த அளவுக்கு சுக்கை இடித்து சேர்த்துருக்கேன். சுக்கு சேர்த்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். கடாயில் இருக்க அந்த சூடே இதுக்கு போதும். அதற்கு அடுத்தது இது எல்லாமே இந்த தட்டில் நல்லா ஆறிட்டுருக்கு. இது ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு நம்ம ஒரு பெரிய சைஸ் தூக்கில் ஏற்கனவே மிளகாய் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மிளகாயோட தனியா இந்த வறுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் நீல மிளகாய் சேர்க்குறீங்க அப்படின்னா அந்த மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 கிலோலேருந்து 1.25 கிலோ வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலா பொருட்களை இந்த அளவு நீங்கள் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது வறுத்த பொருள் எல்லாமே ஆறிடுச்சு. அதனால் இந்த பெரிய தூக்கில் நான் தனியாவை எடுத்து சேர்த்துக்கிறேன். தனியா மேலேயே வறுத்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து சேர்க்க போகிறேன். நல்லா ஒரு தாராளமான தூக்காக வச்சுக்கோங்க. மிளகாய் அரைக்கிறதுக்கு மில்லுக்கு எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் இது போல் ஸ்டீல் பாத்திரம் பயன்படுத்துறது நல்லது. பிளாஸ்டிக் தூக்கு இல்லை பிளாஸ்டிக்கில் பக்கெட் அது போலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும் அந்த தூள். பிளாஸ்டிக்கில் சுட சுட படுறது நல்லது இல்லை. அதனால இது போல் ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் சேர்த்து இதை மில்லுக்கு கொண்டு போய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மில்லுலேயே மிளகாயை அரைச்ச உடனே நல்லா ஆற போடுவாங்க. ஆறின பிறகு தூக்கில் மாற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே போல் வீட்டுக்கு வந்த பிறகும் இதை இதே போல் தூக்கில் நல்லா கலந்து கலந்து விட்டு ஃபேன் காற்றுல நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஆற வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு ப்ராப்பராக நீங்கள் கண்டெய்னரில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
பேப்பரு இல்லை பிளாஸ்டிக் கவர் அதிலெல்லாம் போட்டு தயவு செஞ்சு ஆற வைக்காதீங்க. ஏன்னா அந்த கெமிக்கல்ஸு இதில் அப்படியே நமக்கு ஊறிடும். அதே போல் இந்த மிளகாய்த்தூள் அரைக்கும் பொழுது கருவேப்பிலை இலைகள் சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்கனாலும் வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் அந்த சமயத்தில் கிடைக்கல, அதனால் நான் சேர்க்கல. கருவேப்பிலை இலைகள் நீங்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு துணியில் போட்டு நல்லா ஈரம் போக உலர்த்திட்டு ஒரு 2 நாள் ஃபேன் காற்றுலையே அப்படியே அதை உலர்த்திடுங்க. அது உலர்ந்த பிறகு இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்தோம் இல்லைங்களா, அதே போல் கருவேப்பிலையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொத்து சேர்த்துக்கலாம். இனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 இனுக்கு வரைக்கும் நீங்கள் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். இது போல் ப்ராப்பராக இதை கரெக்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வறுக்கிற டைம் வந்து குறைவாக இருக்கும். சிலர் வறுக்க மாட்டாங்க, அப்படியே பச்சையாகவே சேர்த்து அரைப்பாங்க. வெயில்லையும் மிளகாவை நல்லா காய வைக்க மாட்டாங்க, காம்போடு சேர்த்துருவாங்க. கொஞ்சம் நல்லா இல்லாத மிளகாவெல்லாம் நீங்கள் எடுத்துடணும். அப்போ தான் இந்த தூள் நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். இதே நீங்கள் குளிர் காலத்தில் அரைக்கிறீங்க, மிளகாவை நல்லா காய வைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தனியாவை கடாயில் சேர்த்து வறுத்தோம் இல்லைங்களா, அதே போல் மிளகாவை சேர்த்துட்டு, ஆனால் மிளகாயை நிறைய நேரம் வறுக்கக்கூடாது, கலர் மாறிடும். லைட்டாக சூடேறின உடனேயே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். நீங்கள் மற்ற எல்லா பொருட்களையும் ஆஸ் யூஷுவல் நம்ம வறுத்து சேர்த்து அரைச்சிட்டிங்கனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ஒரு பொருளை நீங்கள் அதிக நேரம் வறுத்துறீங்களோ அப்போ தான் அதனோட கலர் மாறிடும், டேஸ்ட்டாக மாறிடும். நிறைய பேர் வறுக்காமல் அப்படியே செய்வாங்க. அப்படி செய்கிறத விட இது போல் நீங்கள் செய்யும் பொழுது சுவை அதிகமாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த பொருட்கள்லாம் வறுத்துட்டு நம்ம பொடியை அரைச்சி அதை சமையலுக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த பச்சை மணம் போகிறதுக்கு உண்டான நேரமும் சீக்கிரமே போயிடும். நம்ம இதை வறுக்காமல் எல்லாத்தையும் சேர்த்து செய்யும் பொழுது நமக்கு பச்சை மணம் போகிறதுக்கு 1/4 மணி நேரம் ஆகுதுன்னா, இது போல் செய்யும் பொழுது ஒரு 10 நிமிஷத்துலேயே அந்த பச்சை மணம் எல்லாம் நமக்கு மாறிடும். சில ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா காரம் ரொம்பவே குறைவாக சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றவங்க 1 கிலோ மிளகாய்க்கு 1.5 கிலோ அளவுள்ள தனியாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. மற்ற பொருட்கள் எல்லாம் இதே அளவுகள் தான். இந்த அளவுள்ள குழம்பு மிளகாய் தூள் நீங்கள் அரைச்சிங்கன்னா நம்ம சமையலில் எந்தெந்த அளவுகள் நான் சொல்கிறேன், 3 டேபிள் ஸ்பூனா 2 டேபிள் ஸ்பூனான்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த அளவு நீங்கள் சேர்த்து செய்யும் பொழுது ஒரு கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீன் குழம்பு, கறி குழம்புக்கெல்லாமே இந்த மிளகாய் தூள் ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.